வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து போன வருஷம் இந்த டைமில் வந்து வெளியிலேருந்து சங்குப்பூ ஒரு இடத்துல வந்து செடி நல்லா படர்ந்துருந்துச்சு. அதிலேருந்து வந்து கீழே சின்ன சின்ன செடியாக முளைச்சிருந்துச்சி, மழை பெய்யவும் முளைச்சிருந்துச்சி. அதிலேருந்து ஒரு 4 செடி பிடிங்கிட்டு வந்து நம்ம காட்டில் வைக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்து வச்சோம். அதில் வந்து 2 செடி அருமையாக வந்திருக்குது. சங்குப்பூ டீ வைக்கிறதுக்காக அதை வந்து கொண்டுட்டு வந்தேன். இப்போ பாருங்கள் பூ எப்படி பூத்துருக்குன்ட்டு. பூ நல்லா பூத்துருக்குது. சங்குப்பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. செடி இன்னும் பெருசாகல, நல்லா படரல. இது வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. போன வருஷம் வச்சது இந்த வருஷம் வந்து ஏற்கனவே பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நிறைய சின்ன செடியிலே நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நிறைய சீக்கிரம் பெருசாகிரும் செடி, நிறைய பூ பூக்கும். விதை கூட வந்து காஞ்சி போய் அப்படியே இருக்குது. இதையும் இன்னும் 2 இடத்துல போடலாம். நிறைய உருவாக்கிட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து சங்குப்பூ டீ வச்சு காலையில் குடிக்கலாம். டீ தூள் போட்டு குடிக்கிறதுக்கு சங்குப்பூவில் வந்து குடிக்கலான்ட்டு நல்லா இருந்துச்சு. நான் வந்து முன்ன பொறிச்சிட்டு வந்து போட்டு குடிப்போம், அருமையாக இருக்கும் அது. அதனால் வந்து செடி கொண்டு வந்து வச்சேன்.